அப்செட்டுங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அடிக்கடி அப்செட் ஆகிற ரெண்டு விஷயங்கள். ஒன்று நம்ம மனசு, மூடு, இன்னொன்று நம்ம ஸ்டொமக். ஸோ மூட் அப்செட் அப்படிங்கிறோம். அதே சமயத்தில் ஸ்டொமக் அப்செட் அப்படின்னு சொல்கிறோம். அப்செட்னா என்ன? ஒரு லேப்டாப்போ ஒரு ஃபோன்லேயோ செட்டிங்ஸ் மாறி போச்சு அப்படின்னா அதனுடைய ஃபங்க்ஷன் போயிடுது, வேறு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கும். அதே தான் இங்கே நம்மளுடைய மனசுக்கும் நம்மளுடைய வயிற்றுக்கும் நிறைய சமானம் இருக்குது. நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, கட் பிரெயின் லிங்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் மைண்ட் ஸ்டமக் லிங்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. எப்போல்லாம் மனசு கஷ்டப்படுதோ அப்போல்லாம் வயிற்றில் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு கிடைக்கும் உங்களுக்கு. சந்தோஷமாக இருந்தாலும் ஆன்சைட்டியாக இருந்தாலும் ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். டிப்ரெஸ் ஆனால் அப்படின்னா பசி எடுக்காமல் ஒரு வாமிட்டிங் சென்சேஷனோட ஒரு டென்ஸாக இருக்கும். இல்லை ரொம்ப எமோஷ்னல் அப்செட்டாக இருந்தது அப்படின்னா சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ நம்ம மனசுக்கும் வயிறுக்கும் நிறைய சமானம் இருக்குது. Eighty percent of the complaints, stomach complaints பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா ஒரு ஹிஸ்ட்ரி கேட்டிங்க அப்படின்னா அதில் நிறைய பேருக்கு மனசுனால தான் இந்த வயிறு கெட்டு போகுது அப்படிங்கிறதே தெரியும். நிறைய லிங்க் இருக்குது. ஒரு படபடப்புன்னு வருது, ஒரு எக்ஸாம் வருதுன்னா உடனே நம்ம வயிற்று கலக்குது அப்படிங்க. ஒரு அன்சைட்டி ஸ்டேட் அதிகமாகும் போது திடீர்னு ஒரு மோஷன் போகணும் போது ஒரு ஃபீலிங் இருக்க ஆரம்பிக்கும். டென்ஷன் அதிகமாகும் போது கையை விட்டு வாந்தி எடுக்கலாமான்னு கூட ஒரு சென்சேஷன் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி எமோஷ்னல் ஈட்டிங்னு இருக்குது, இஷ்டத்துக்கு போய் சாப்பிட்றது. சாப்பிட்ட பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டு அடடா நிறையா சாப்பிட்டோமே அப்படின்னு வாந்தி எடுக்க போவாங்க. புலிமியான்னு சொல்லுவாங்க அதை. இது எல்லாமே மனசுக்கும் நம்மளுடைய வயிற்றுக்கும் இருக்கக்கூடிய லிங்க். அதை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். இதுதான் மனசுக்கும் அந்த வயிற்றுக்கும் இருக்கிற லிங்க். அப்போ ரிப்பீட்டடாக மனசு சொன் மனசில் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது வயிற்றினுடைய ஃபங்க்ஷனையும் அதனுடைய செக்ரேஷன்ஸையும் அந்த ஜூஸையும் அப்பெடைட் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கும். மனசுங்கிறது சைக்காலஜி. ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் நம்ம உடலில் ஒரு உறுப்பை பாதிக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தனி பேர் இருக்குது, சைக்கோசோமேட்டிக் டிசீசஸ் ஆர் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லலாம். One of the very important psychosomatic problem வந்து ACIDITY ப்ராப்ளம், HYPERACIDITY. நீங்கள் எப்போ ரொம்ப திங்க் பண்ணுறீங்க, ரொம்ப ஆன்ஷியஸாக இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்கள் வயிற்றுக்குள்ளே ஆசிட் சுரக்க ஆரம்பிக்கும். HYPERACIDITY நிறைய பேர் அதை அல்சர்மாங்க. ஆசிட் அதிகமாக சுரக்கிறதுக்கு ஒரு மூணு காரணம் சொல்லுவாங்க. ஹரி, கரி அண்ட் ஒரி. வேக வேகமாக சாப்பிட்றது, ஹரீட் ஈட்டிங். இதுவுமே அன்சைட்டி பீப்புள் தான் செய்வாங்க. மென்று நிதானமாக மென்று சாப்பிடாம தப்புக்கு தப்புக்கு முழுங்குவாங்க. அப்போ அந்த ஸ்டமக்குக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ஸ்டமக் நம்ம சரியாக சூ பண்ணி சாப்பிட்றதுனால அந்த ஸ்டமக் கஷ்டப்படும். ஹரி, கறி. அப்செட்டாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நல்ல உப்பு உர காரம்லாம் அதிகமாக இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். கண்ணில் தண்ணி வர்ற வேர்க்க விறுவிறுக்க சாப்பிட்றது, இதுவும் அந்த ஆசிடை அதிகமாக்கி விடும். அதே மாதிரி worries, overall thinking, sleep disturbances, வயிறு எம்டி ஆகிட்டே இருக்கும். ஏன்னா வயிற்றினுடைய மூமெண்ட், மொட்டிலிட்டி அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் உணவு தங்கணுமோ அங்கெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு தங்காது. ஸ்டமக்கில் ஒரு மூணு மணி நேரமாவது மினிமம் தங்கணும் அப்படின்னா அது ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துலேயே ஸ்டமக்கு விட்டு அடுத்த இடத்துக்கு போயிடும். அடுத்த இடத்துக்கு போன உடனே என்ன ஆகும், ஸ்டமக் எம்டி ஆகும், ஒரு பசி வரும், மறுபடியும் சாப்பிடுவாங்க. ஸோ ஒரிஸ்னால இந்த மாதிரியான இதில் ஹரி அண்ட் ஒரி இது ரெண்டுமே மனசு சம்மந்தப்பட்டது. அந்த மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம நம்ம ஸ்டொமக்கில் ஆசிடை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஸோ இதெல்லாம் அந்த மனசுக்கும் அந்த வயிற்றுக்கும் இருக்கிற லிங்க். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபாஸ்ட் எம்டிங் சொன்னேன். அந்த ஃபாஸ்ட் எம்டிங்னால என்ன ஆகும், அந்தந்த இடத்துல தங்காததுனால ஒரு லூஸ் மோஷன் போக சான்சஸ் இருக்குது. அதுதான் ஆன்சைட்டியாக இருக்கும்போது மோஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. இன்னும் சில பேருக்கு என்ன என்ன செய்யுதுன்னே சொல்ல தெரியாது, ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது சார். கொஞ்சம் சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லாகுது, ஒரு ஏப்பம் வர்ற மாதிரி இருக்குது, ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது, வயிறு ஊதுன மாதிரி இருக்குது, மோஷன் போகணும் போல் இருக்குது, ஆனால் சரியாக போக மாட்டேங்குது, வயிற்றுல எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி நான் ஸ்பெசிஃபிக்கான சிம்டம்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வேர்டு இருக்குது, டிஸ்பெப்சியா அப்படின்னு பேர். ஃபங்க்ஷனல் டிஸ்பெப்சியான்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் ஆல்டர் ஆகும்பொழுது இந்த மாதிரி சில அறிகுறிகள். இதில் ஏதாவது ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. நம்ம ஸ்டமக் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற நாட்களே ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா ஸ்டமக்கை வந்து நம்ம ஒரு நாளைக்கு மூணு நாலு வேளை சாப்பிடும்போது, ஒவ்வொரு தடவை சாப்பிடும்போதும் அந்த ஸ்டமக்கை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கிறோம். என்ன சாப்பிட்றோம், எங்கே சாப்பிட்றோம், எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம், இந்த மாதிரி பல காரணங்கள்னால இந்த ஸ்டமக் மட்டும் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ காரணம் நம்ம தான். ஒரு ப்ராப்பரான ஒரு ஹேபிட், ஃபுட் ஹேபிட் இல்லை.
ஒரு நைட் ஷிஃப்ட் போகும்போது இப்படி கிளம்புற மூணு மணிக்கு சாப்பிட்றாங்க, நாலு மணிக்கு சாப்பிட்றாங்க. தூக்கம் கெடுது, அந்த ரிதம் போகுது, சிர்காடியன் ரிதம்பாங்க. வயிறையும் பழக்கப்படுத்திருக்கோம். இத்தனை மணிக்கு நான் சாப்பாடு போடுவேன், நீ இத்தனை மணிக்கு டைஜஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் முடிஞ்சு காலையில் எந்திரிக்கும் போது எனக்கு கரெக்டாக இவாக்குவேஷன் மோஷன் போகணும். இது ஒரு ரிதம். ஒரு வாரம் பகல் ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட்டுங்கும் போது இந்த ரிதம் மாறி போயிடும். தூங்குற நேரத்தில் முடிப்போம், முழிக்கிற நேரத்தில் முடிக்கிற நேரத்தில் தூங்குவோம். இப்போ அதை ஸ்டமக்குக்கு தெரியாது, வார வாரம் அது ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாக நீ இந்த இந்த மாதிரி தான் சாப்பிடுவியா அப்படின்னு நினச்சி அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு தகுந்த மாதிரி அதை மாறும்பொழுது அடுத்த ஷிஃப்ட்டுக்கு போகிறோம். ஸோ நேச்சுரலாகவே ஸ்டமக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது யார்? நம்ம. அதனால் ஸ்டொமக் அப்செட் அப்படின்னு சொல்கிறத விட நம்மளுடைய அப்செட், இந்த செட்டிங்ஸ் மாறுறதுனால தான், மாறி மாறி இருக்கிறதுனால தான் அந்த ஸ்டமக் அப்செட் ஆகுது. பட் இவ்வளோ கம்ப்ளைண்ட்டோட நம்ம டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னா அவர் இதில் ரெண்டு மூணு விஷயத்தை கேட்ட உடனே இதனுடைய ரூட் காஸ் என்ன அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. சப்போஸ் உங்களுக்கு ஒரு லூஸ் மோஷன் இருக்குது, வாமிட் இருக்குன்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு மருந்து எழுதி கொடுப்பாங்க. மற்றபடி எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது, நெஞ்சு எரியிற மாதிரி இருக்குது, கப கபங்கிற மாதிரி இருக்குது, பசிக்கிற மாதிரி இருக்குது, பசி அடங்காத மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லும்போது இமீடியட்டாக ஒரு டயக்னோஸ் எழுதுறாங்க. இந்த டயக்னோசிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டயக்னோசிஸ்க்கு இப்போவும் வேறு. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக DUODENAL ULCER, டியூன்னு போடுவாங்க, டியோடினல் அல்சர்னு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ACID PEPTIC DISEASE அப்படின்னு ஒரு பேர், ஏபிடி அப்படின்னு ஒரு டயக்னோசிஸ் போடுவாங்க. இன்னும் சில பேர் ஒரு HYPERACIDITY அப்படின்னு போட்டுருவாங்க. அடுத்த டயக்னோசிஸ் பார்த்தீங்கன்னா GASTRITIS அப்படின்னு ஒரு டயக்னோஸ் போடுவாங்க. இல்லைன்னா GASTROENTERITIS. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன போடுறாங்க? G E R D, gastro oesophageal reflux disease. So நம்ம போகிற தொந்தரவு என்னமோ ஒரு ரெண்டு மூணு தொந்தரவு. இந்த தொந்தரவை வச்சுட்டு ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு மாதிரியான இந்த மாதிரி ஒரு டயக்னோசிஸை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நமக்கு இந்த பேரெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ரொம்ப யோசிக்க ஆரம்பிப்போம், இது என்னவா இருக்கும், இப்படி ஒரு பேரா, புது பேரா, உடனே கூகுளில் போய் தேட ஆரம்பிப்போம். ஸோ இதுலேயே மனசு சங்கடப்பட ஆரம்பிக்கும், ஒரு பெரிய வியாதியோ அப்படின்னு. ஒன்றுமே இருக்காது, ஒன்றும் பெரிய விஷயமாவே இருக்காது இந்த பேரெல்லாம் பார்த்து பார்த்து. பட் கடைசியில் என்ன பண்ணுறாங்க, சார் எனக்கு என்னன்னு கேட்கும்போது எனக்கு ULCER, உங்களுக்கு வயிறு புண்ணாக இருக்குங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன சொல்லப்போனால் அதை உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கும் டைம் இல்லை, புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கும் அந்த நமக்கும் டைம் கிடையாது, அதை கேட்டாலும் புரியறது கஷ்டம் நமக்கு. ஸோ கடைசியில் சார் மருந்து எழுதி கொடுப்பாங்க. என்ன எழுதுறாங்க கடைசியில்? சிம்பிளாக ஒன்று ஒரு ஆன்டாசிட், அதை ஒரு பாட்டில் மருந்து கொடுத்துட்றாங்க.
அப்படி இல்லை ஒரு மாத்திரை. இந்த மாத்திரையும் ஒரு ஃபேஷன் மாதிரி தான். ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா வெறும்னே ஒரே ஒரு ஆன்டாசிட், ஜெலுசில், டைஜீன் அப்படின்னு ஒரு மாத்திரை, இதை போட்டு மெல்லுங்க அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த GASTRIC செக்ரீஷனை நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு மாத்திரை, வயிற்றுல சுரக்கிற அந்த சுரப்பிகளை கட்டுப்படுத்துறதுக்கு மாத்திரை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் நிறைய பேருக்கு வாயெல்லாம் வறண்டு போயிடும். இது ஒரு பீரியடில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்தது ஒரு நைன்டீன் எயிட்டி எயிட் எயிட்டி நைனில் அந்த சமயத்தில் வந்தது அந்த ஹெச் டூ பிளாக்கர் அப்படின்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. RANITIDINE அப்படின்னு ஒரு மாத்திரை, ஃபெமோட்டிடின் மாத்திரை, இந்த மாத்திரை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ லேட்டஸ்ட் என்ன பண்ணுறாங்க, புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்னு கொடுத்துட்றாங்க. புரோட்டான் பம்ப் அப்படிங்கிறது, புரோட்டான்ங்கிறது இந்த hydrogen hydrogen molecules. After all நம்ம ஸ்டமக்கில் என்ன ஆசிட் இருக்குது, HYDROCHLORIC acid. நம்ம ஸ்டமக் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்னுடைய pH பார்த்தீங்கன்னா ஒன்லேருந்து டூ, அதான் அதனுடைய pH. வாட்டருடைய pH நியூட்ரல், நியூட்ரல்னா செவன், செவனுக்கு மேலே போச்சுன்னா அது அல்கலைன், செவனுக்கு கீழே போச்சுன்னா ACIDITY. எவ்வளோக்கு எவ்வளவு குறைவாக போதோ அவ்வளோக்கு எவ்வளவு ஸ்ட்ராங் ஆசிட்னு. ஸோ நம்ம ஸ்டமக்கில் இருக்கிற ஆசிட்னுடைய pH பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ. நிறைய ஒரு பெரிய டிபேட்டே போகுது என்னென்னா அந்த ஆசிட் வந்து மெட்டல்ஸையே கரைக்கும் அப்படின்னு. அதையே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ரெண்டு பிளேடை உள்ளே போட்டிருக்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விட்டு வச்சு பார்த்துருக்காங்க. ஒரு பிளேடு, ஒரு ஃப்ளாட் பேட்டரி, ஒரு காயின், இதெல்லாம் உள்ளே போட்டு பார்த்துருக்காங்க என்ன நடக்குது அப்படின்னு. பார்த்தா அந்த பிளேடு, அந்த எட்ஜ், இது எல்லாத்தையும் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த பிளேடு எரோட் ஆயிடுச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆசிட் இருக்குது. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்க, இம்மீடியட்டாக அந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர் அப்படிங்கிறத கொடுத்த உடனே ஆசிட் ப்ரொடக்ஷன் நிற்கிது. Because ஹெச்சும் சிஎல், ஹெச்சிஎல் இது சேர்ந்தால் தானே ஆசிடு. அந்த ஹெச்னே இல்லை, அந்த ஹெச் அப்படிங்கிறத இல்லாமல் பண்ணிட்டோம்னா வெறும் குளோரைடு தான் இருக்கும், ஆசிட் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு என்ன டயக்னோசிஸ்ன்னு தெரிய மா தெரிய மாட்டேங்குது, அதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எதை ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு டயக்னோஸ் எழுதுறாங்க, ஆனால் கடைசியில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இந்த மாத்திரையை தான் கொடுக்குறாங்க. ஒரு சைக்கலாஜிக்கலி டிஸ்டர்ப்டு பர்சன் அவருடைய ஸ்டமக் அப்செட்டாக இருக்குது அப்படின்னா அவர் மைண்டை சரி பண்ணணும், ஒரு ஆர்கன் ஸ்டமக்கை சரி பண்ணி. நம்ம என்ன சார்னு எக்ஸ்ட்ராவாக கேட்டிங்க அப்படின்னா உடனே ஒரு ஸ்கோப்பி பண்ணுறாங்க. ஒரு டியூப்பை உள்ளே போட்டு எண்டாஸ்கோப்பி உள்ளே தேடி பார்க்குறாங்க ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் ட்ரீட்மெண்ட் மறுபடியும் இந்த type of medicines. So stomach அப்படிங்கிறத பற்றி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி eighty percent problems in stomach is due to psychological disturbance. நல்ல யோ நல்ல ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம் மனசுக்கும் அந்த ஸ்டமக்குக்கும் இருக்கிற லிங்க். ஸோ ரூட் காஸ் மனசு, எஃபெக்ட் ஸ்டமக்.
ஸோ இந்த மாதிரி இவ்வளவு டயக்னோசிஸும் இவ்வளவு வரும்பொழுது இது ஒவ்வொன்றை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கலாம். கஸ்ட்ரைட்டிஸ்னால் என்ன, ஹைப்பர் அசிடிட்டினா என்ன, ஆசிட் பெப்டிக் டிசார்டர்னா என்ன, அல்சர்னா என்ன, அல்சரில் GASTRIC அல்சர்னா என்ன, DUODENAL ULCER அப்படின்னா என்ன, கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ்னால் என்ன, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி உங்களுக்கு வரும். அதை பற்றி என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம் ஒவ்வொன்றா. நெக்ஸ்ட் வீடியோவில் GASTRITIS அப்படிங்கிற ஒரு இது நிறைய பேர் சொல்கிறது. என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு GASTRITIS? கேஸ்ட்ரைட்டிஸ்னால் என்ன? அது உண்மையிலே வியாதியா? அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, என்ன அறிகுறிகள், அசிடிட்டிக்கும் கேஸ்ட்ரைட்டிக்கும் என்ன வித்தியாசம், கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸுக்கும் கேஸ்ட்ரைட்டிஸுக்கும் என்ன வித்தியாசம், அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, டயக்னோசிஸ் என்ன, எப்படி பண்ணுறது, என்ன ட்ரீட்மெண்ட், இதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you. I am Doctor Balasubramanian.